வணக்கம். படம் பார்த்தீங்களா? படத்தை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். ஆஹ் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல கமர்ஷியல் படம்.
ஆக்ஷனா?
ஆமா, கமர்ஷியல் ஆக்ஷன். ஆக்சுவலா தெலுங்கு படம் மாதிரி கொஞ்சம் விறுவிறுப்பா இருந்துச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து.
தெலுங்கு படம் மாதிரி.
ஆமா, எண்டு வரைக்கும் நல்ல விறுவிறுப்பு இருந்துச்சு.
பாட்டு பாட்டெல்லாம் எப்படி?
பாட்டு நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு. பெருசா கொஞ்சம் அந்த கமர்ஷியல் படத்துக்கான பாட்டு கிடையாது, பட் பாட்டு பரவாயில்ல, பாட்டு பரவாயில்ல, படம் ஓகே, பரவாயில்ல.
பாட்டு நல்லா இருக்கு. படம் ஓகே தான். ஒரு தடவை பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆஹ் இருக்கு, ஒரு தடவை நல்லாவே இருக்கு படம். ஃபைட்டு, ஆமா, ஃபைட் ஃபைட்டுக்காக பார்க்கலாம்.
ஃபைட்டுக்காக பார்க்கலாம் இங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் பயங்கரமா இருக்கு.
Thank you.
படம் பார்த்தீங்க, படம் எப்படின்னா இருக்கு?
படம் நல்லா கமர்ஷியலாக இருக்குது, ஆக்ஷன் மூவி. பையன் வந்து டியூ ஃபேஸிங் தெரியாத அளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் அந்த அம்மா கேரக்டர், அப்பா கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த அம்மா கேரக்டர் வந்து சுந்தரா டிராவல்ஸ் ராதான்னு நினைக்கிறேன். நல்ல அவங்களுடைய அனுபவ நடிப்பை அம்மா கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. அஹ் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் நிறைய ஆக்ஷன் பிளாக்லாம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். படம் நல்லா வந்திருக்குது.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது என்ன பிடிக்கும்?
எனக்கு ஆக்ஷன் பிளாக் ஃபுல்லாக பிடிச்சிருக்குது. ஆக்ஷன்லாம் வித்தியாசமாக புதுசாக இருந்துச்சு. அந்த குருதேவ் கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாரு. அந்த குருதேவ் தம்பி கேரக்டரும் அட்டகாசமான வில்லனா பண்ணியிருந்தாரு. மொத்தத்தில் படம் வந்து ஒரு ஆக்ஷன் படமா நல்ல படமா இருக்கு. Thank you sir.
படம் எப்படி இருக்குன்னா?
படம் வந்து ஆரம்பத்தில் அம்மா செத்த மாதிரி காமிச்சு அதை ஒரு ஷூட்டிங்காக நடக்கிற மாதிரி காமிச்ச உடனே ஆரம்பத்திலே படத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஈர்ப்பான ஒரு சீனாக அது அமைஞ்சுது. அம்மா அப்பா இல்லாத பையன் எப்படி கஷ்டப்படுவாங்கிற வழக்கமான சினிமாவாக இருந்தாலும் அப்பாவை தேடி போகிற அந்த பையன் கடைசியில் அந்த நடக்கிற கொடுமைகள்லாம் பார்த்து பார்த்து கோழி வெட்டுறதுக்கே பயந்த பையன் இடையில வந்து பெரிய வீரனா மாறுறதுங்கிறது கதையில ஒரு ட்விஸ்ட்டுங்க. அந்த வில்லன் கேரக்டர் குடும்பம் வந்து அவன் ரெண்டு மனைவிங்கிறதால அவங்க மாற்றி மாற்றி அவரை யூஸ் பண்ணாங்கங்கிறது அது ஒரு வித்தியாசமா இருக்கு. பெத்துட்டா மட்டும் போதாது, பிள்ளைய நல்லபடியாக வளர்க்குறவ தான் அம்மான்னு ஒரு வசனம் சொன்னார். அந்த வசனம் நல்லா இருக்கு. படத்துல வந்து ஃபைட்லாம் செமையா இருக்கு. இங்கிலீஷ் படத்துக்கு நிகரான ஃபைட்டா இருக்கு. பாடல்கள் நல்லா கேட்கும்படி இருக்குங்க. நல்லா இருக்கு. மொத்தத்தில் படம் பார்க்கலாம்.
உங்களுக்கு படத்தை பிடிச்சது ரொம்ப பிடிச்சது?
படத்துல ரொம்ப பிடிச்சது வந்து அந்த வசனங்கள். பெத்துட்டா மட்டும் போதாது, பெத்தவ மட்டும் அம்மா இல்லை, நல்லபடியா வளர்க்குறவ தான் அம்மா அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹைலைட் அந்த படத்துக்கு.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
படம் பார்த்தீங்க? படத்தை பத்தி சொல்லுங்க.
ஒரு நாலு வார்த்தை.
ஆஹ் இந்த படம் என்னன்னா, அந்த கதாநாயகனாக நடிச்சிருக்க அந்த ஹீரோ பையன் நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காரா?
அதுல என்னன்னா ஃபைட்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா பண்ணியிருக்காங்க.
ஃபைட்டு? சரிங்க.
அந்த பையன் கோழி வெட்டுறதுக்கே பயந்து பயந்து வெட்டுவார்.
ஆ
வேலை தேடி வர்றாரு, ஒரு இடத்துல வேலைக்கு சேர்றாரு. அது கோழி கடை.
சரி
அஹ் கோழி வெட்டுறதுக்கு அங்க வந்து வேலையே கோழி வெட்டி வியாபாரம் பண்ற கடை தான் இல்லையா?
சரி
அது வந்து அவருக்கு வந்து வெட்டுறதுக்கெல்லாம் பயப்படுவார். இப்ப அப்புறம் அந்த ஓனர் சொல்லி கொடுப்பாரு, இப்படி எல்லாம் வெட்டுங்க அப்படின்ற மாதிரி அந்த பையனை ட்ரெயின் அப் பண்ணுவாரு.
ஆ சரிங்க.
அதுல இருந்து பழகிக்கிட்டு அஹ் கொஞ்சம் அப்படியே தான் இருப்பார். இருந்தாலும் அந்த தொழில்ல வந்து உடன்பாடு இல்லாம தான் அந்த பையன் வந்து டிராவல் பண்றாரு.
சரி.
ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தா அந்த ஊருக்குள்ள மிகப்பெரிய தாதான்னு ஒரு கேரக்டர் இருக்காரு. அவர் வந்து அவரை பார்த்து இருக்க ப- ஆஹ் குடும்பங்கள் எல்லாமே பயந்துகிட்டு வாழ்ற ஒரு சுச்சுவேஷனு. அந்த தாதாவை இவர் மர்டர் பண்ணிடுறாருன்றதான் கதையோட டேர்னிங் விஷயமா வச்சிருக்காரு.
நல்லா இருக்கு.
ரொம்ப அற்புதமான ஒரு சாங்கெல்லாம் நல்லா இருக்கு.
பாட்டெல்லாம் எப்படிங்க இருக்கு?
கமர்ஷியல் சாங்குக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா பொருள் செலவு நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு படமும் பண்ணியிருக்காங்க.
Thank you.